என்னை சிங்ககெபியோ JESUS வே, அவர் என்னை காத்திடுவார். சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே.
ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் இனி ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் இனி ஒன்றும் செய்யாதே.
ஆமென். சொல்லுங்க, அற்புதம் அற்புதம் எனக்காய் செய்பவர், அதிசயமாய் வழி நடத்துவார். ஆமென்.
அற்புதம் எனக்காக செய்பவர் அதிசயமாய் வழி
காரணம் என்ன? அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை. சொல்லுங்க, சிங்க கெபியோ, என் தேவன் எனக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவர். என் வாழ்க்கையை நான் இந்த நாள்ல நான் அர்ப்பணித்து என்னை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா, உங்க ரத்தத்தினால என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்கன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்கும் போது உங்களை தேவன் சாட்சியாய் நிறுத்துவார். சிங்க கெபியோ, ஆமென் ஆமென், அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ரபலபரிகா.